வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு மருத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க வந்துருக்கிற ஃபீல்டில் நம்ம வயித்தை நம்ம வந்து எப்படி சுத்தம் பண்ண போகிறோம், நம்ம குடல்களை வந்து நம்ம எப்படி சுத்தம் பண்ண போகிறோம், நம்ம நோய் நொடியிலிருந்து ரிலீவ் எப்படி ஆக போகிறோம், இதனால என்னென்ன நன்மைகளாக வரப்போகுது. நம்ம வயித்தை சுத்தம் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த தோல் வியாதிகளை வந்து ரிலீவ் ஆக போகிறோம், உடல் சோர்வுலேருந்து ரிலீவ் ஆக போகிறோம், கை கால் வலியிலிருந்து ரிலீவ் ஆக போகிறோம், அதே மாதிரி ரத்த அடைப்புலேருந்து ரிலீவ் ஆக போகிறோம், கொலஸ்ட்ரால்ல இருந்து ரிலீவ் ஆக போகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அற்புதமான ஒரு மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா பால் பூடுன்னு சொல்லுவோம். ரெண்டாவது மூலிகை பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரைன்னு சொல்லுவோம். இந்த பால் பூடுடைய அம்சங்கள் என்ன, அகத்திக்கீரைகளுடைய அம்சங்கள் என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பால் பூடு எப்படி இருக்குது, அதை எப்படிலாம் நம்ம கையாளணுன்றதை வாங்க வீடியோவில் சந்திப்போம். நம்ம நண்பர்களுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து மாட்டுக்கு தீவனம் குபாப்பில் மாதிரி இந்த வந்து தீவனம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பால் பூடு வந்து அற்புதமாக முளைச்சி வந்திருக்குது. இந்த பால் பூடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நமக்கு சுபபேதி எடுக்கிறதுக்கு மாத்திரை வேண்டியில மருந்து வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இயற்கையான ஒரு விஷயங்கள் கீரை வகையை சார்ந்தது பால் பூடுன்னு சொல்றோம். இந்த பால் பூடு சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா சுபபேதி எடுப்போம். சுபபேதி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றில் இருக்கிற அழுகுகள்லாம் கழிவுகள்லாம் நம்ம வருஷ கணக்கில் இருபது வருஷம் முப்பது வருஷம் அங்கே கழுவாமல் வச்சிருப்போம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா பொரியலாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரியலாக எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீரை பொரியல்லாம் எப்படி செய்யறங்களோ அந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சு நைட்டு சாப்பிடும் போது சாப்பிட்டுட்டோம்னா வெடிகால ஒரு அஞ்சரை டு ஆறரைக்குள்ளார நமக்கு வந்து சுபபேதி ஆகும். ஒரு மூணு முறை நாலு முறை வந்து சுபபேதி ஆகும். அப்படி சுபபேதி பண்ணும்போது நம்ம தோல் வியாதியிலிருந்து ரிலீவ் ஆகும், நம்ம மலச்சிக்கல்ல இருந்து ரிலீவ் ஆகும், உடல் சோர்வுல இருந்து ரிலீவ் ஆகும், பேக் பெயின்ல இருந்து ரிலீவ் ஆகும், கேஸ் ட்ரபிள்ல இருந்து ரிலீவ் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த சுபபேதி எடுக்கிறதுனால நிறைய விஷயம். அது மட்டும் அல்லாம பால் பூடுன்றது உங்களுக்கு வந்து ஐடி காட்டுறேன் பாருங்க, எப்படி பால் பூடு இருக்கும். இந்த பால் பூடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இலைகளை மட்டும் பொறிச்சு நாம வந்து பொரியலா பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அது இல்லைனாலும் சரி, இதை நல்லா வேவிச்சு தண்ணியை எடுத்து ஒரு ஒரு இரநூறு மில்லி இரநூறு மில்லி ஒரு ரெண்டு டைம் வந்து நைட்டு குடிச்சிங்கன்னா காலையில் சுபபேதி ஆகும். இதாங்க பால் பூடுன்னு சொல்லுவோம். இந்த பால் பூடு வந்து இலை செடிகளாக இந்த மாதிரி எடுத்துங்க, காய் காய்க்காம இலை செடிகளாக எடுத்துங்க. பால் பூடுடைய நிலவரம் இப்படி தான் இருக்குங்க. அதே மாதிரி இதோடைய காய் பூன்றது இது பெரிய செடியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதாங்க பால் பூடுன்னு சொல்லுவோம். பாரு எப்படி இதோடைய பூக்கள்லாம் வந்து மேலே வரும், சரிங்களா? அது இதோடைய இதை காட்டுறேன் பாருங்க, எப்படி அது பூவா மாறி எப்படி காய் மாதிரி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். இதுதான் பால் பூடையுடைய தன்மைகள். இப்படி தான் பால் பூடு இருக்கும். இதை வந்து நல்லா வந்து வேவிச்சு தண்ணி எடுத்துக்கிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு இரநூறு எம் இரநூறு எம்எல் மூலியம் ரெண்டு எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா வேவிச்சுங்க. இல்லையா இதை வந்து சட்னியாகவும் பண்ணி நைட்டு எடுத்துக்கலாம், உடலுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை பொரியலாகவும் தேங்காயெல்லாம் போட்டு நம்ம எப்படி பொரியல் செய்வோம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுதாங்க பால் புடு. சுபபேதி எடுக்கணும்னு நம்ம வீடியோவில் நிறைய நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சுபபேதி எடுங்க, கை கால் வலியிலிருந்து ரிலீவ் ஆகும், குடல் சுத்தமாகும், தோல்வியாதிலிருந்து ரிலீவ் ஆகுன்றது சுபபேதி. இப்போ நீங்கள் மாத்திரையை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. சுபபேதி எடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து, சரிங்களா? இந்த சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த மாதிரி நிறையா இருக்க ரோட் சைடு நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுத்தமாக இருக்கணும், புழு இல்லாமல் சுத்தமாக அந்த மாதிரி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது பார்த்துங்க, அப்படியே வாங்க. இப்போ பாருங்கள், இதே ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காயினால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது? இப்போ நாம் வந்து கீரி பூச்சிகள்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகிறோம், குடல் சுத்தமாகும், ரத்த விருத்திகள் ஆகும், ரத்தத்தில் இருக்கிற கிருமிகளை அழிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழிவுகள் நிறைய வெளியில் ஏற்றப்படும். சுண்டைக்காய் இது பார்த்தீங்கன்னா நாட்டு சுண்டைக்காய். சுண்டைக்காயுடைய செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் காய்க்க ஆரம்பிக்கும். இதான் வந்து இயற்கையான விஷயம். மருந்து இல்லாமல் மாத்திரை இல்லாமல் காய்கள் விளையறக்கூடிய விஷயங்கள் இந்த சுண்டைக்காய் எடுக்கிறதுனால நமக்கு கசப்பு தன்மை எடுக்கிறதுனால சுகர்லேருந்து நம்ம கொஞ்சம் ரிலீவ் ஆகிக்கலாம். இந்த சுண்டைக்காய், பாவக்காய், இந்த மாதிரி காய், கோவக்காய், இதெல்லாம் இந்த கசப்பு தன்மைகளை எடுத்து சுகர்லேருந்து நீங்கள் நார்மல் ஆகிக்கலாம், எந்த தொந்தரவாது. நிறைய கீரி பூச்சி இருக்குது, குழந்தைங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயை வந்து வறுத்து கொடுங்க. அதே மாதிரி சுண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு வச்சு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல சுண்டைக்காயுடைய வலிமை, சுண்டைக்காயுடைய செடியை பற்றி நம்ம இப்போ பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை எப்படி இருக்குது, அதை எப்படிலாம் நம்ம கையாளணுன்றது கண்டினியூ வாங்க வீடியோவில் சந்திப்போம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனைமரம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? ரோட்டோரத்தில் நம்ம ஒவ்வொன்றும் பாருங்கள். இன்றைக்கி வந்து பனம்பழம் கீழே விழுந்துருக்குது, ரொம்ப நல்ல வாசனையாக இருக்குது பனம்பழம். நல்லா இதை சுட்டு சாப்பிட்லாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வில்லேஜில் வந்து இந்த பனம்பழத்தை வந்து தூப்புவாங்க. ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பனம்பழம். பாருங்கள், ரெண்டு கிலோ வெயிட்டுக்கு மேலே இருக்கும். சரிங்களா? அப்போ கிராமப்புறத்தில் என்னென்ன கிடைக்கும், எப்படி எப்படிலாம் கிடைக்குன்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை ரெண்டு வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு சுட்டு சாப்பிட்றதுக்கு இது ரெண்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ரெண்டு விஷயத்த பேசணும். நமக்கு வந்து அகத்தி வந்து நாட்டு அகத்தின்னு இருக்குது, ஹைபிரிட் அகத்தின்னு இருக்குது. நாட்டு அகத்தி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூ பூக்கும், ஹைபிரிட் அகத்தின்றது பார்த்தீங்கன்னா சிகப்பு பூ பூக்கும். இதுதான் வித்தியாசம். நம்ம வந்து அகத்தி பொரியல் பண்ணுறதுக்கு வந்து பூக்களை வந்து சிகப்பும் பயன்படுத்தலாம், அதே மாதிரி வெள்ளை பூக்களையும் பயன்படுத்தலாம். மருத்துவ குணத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு வந்து ஆற்றல் உடையது வந்து நம்ம அகத்திங்க. அகத்தி பிஞ்சு காயும் பொரியல் பண்ணலாங்க, அகத்தி பூவையும் பொரியல் பண்ணலாம். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு அகத்தியை வந்து நம்ம பார்க்குறோம். கீரைகளை நம்ம எப்படி நம்ம கையாளணும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு அகத்தி கீரைகளை உருவி நல்லா வேவிச்சு தண்ணி எடுத்துட்டு வந்து தண்ணியை வந்து நம்ம வந்து குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேற்றப்படும். அதே மாதிரி நம்ம கீரி பூச்சின்னு சொல்லுவோம், நாடா பூச்சின்னு சொல்லுவோம். நம்ம வந்து என்ன சாப்பிட்டாலும் உடல் வலிமை வராது. அப்போ நம்ம வந்து உடலை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்லியிருக்கிறேன், பாவக்காய் எடுத்துக்கணும், கோவக்காய் எடுத்துக்கணும், இந்த மாதிரி சுண்டைக்காய் எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அகத்தி கீரை எடுக்கணும். இதெல்லாம் வந்து புல் கசப்புத்தன்மையுடையது. கசப்புத்தன்மை இருக்கிறது நம்மளுடைய உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தம் பண்ணி பூச்சிகளெல்லாம் அழிக்கக்கூடிய ஆற்றலை வந்து இதுக்கு வந்து அகத்திக்கு உண்டு.
அதே மாதிரி நம்ம வந்து சுபபேதி எடுக்கணும்னு சொல்கிறோம். சுபபேதிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் புடு சொன்னோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையை வந்து சுபபேதி எடுத்துக்கலாம். அகத்திக்கீரையை நம்ம எப்படி சுபபேதி எடுக்கணும்னா, வேவிச்சு தண்ணியை வந்து நைட்டு சாப்பிட்டுட்டு பின்னால் ஒரு நாலு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கனாலும் சுபபேதி ஆகும். அதே மாதிரி நைட்டு நல்லா பொரியல் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு எட்டரை மணிக்கு மேலே அகத்திக்கீரையை நிறைய ஒரு ரெண்டு கப்பு மூணு கப்பு எடுத்துட்டிங்கன்னா சுபபேதி ஆகும். அப்போ வந்து ஈஸியான மெத்தேடு, மாத்திரை வேண்டியில மருந்து வேண்டியில இயற்கை உணவு. இந்த உணவு மூலியமாக வந்து சுபபேதி எடுக்கலான்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா?
ம் அப்படியே முடிச்சிருங்க.
இதை முடிச்சுக்குவோம். நம்ம இன்னும் அதில் ரெண்டு பொறிச்சுக்கிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம், சரிங்களா? வாங்க. சுரக்காய் நிறைய வந்து சுரக்காய் சாப்பிடணும்னு சொல்கிறோம். இந்த சுரக்காயை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படிலாம் பயிர் பண்ணிக்கிறாங்க, agriculture எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா மருந்து இல்லாமல் எப்படி பயன்படுத்துகிறாங்க, ரசாயன முறையில் நம்ம எப்படி பயன்படுத்துகிறாங்க, இது எப்படி நமக்கு மார்க்கெட்டுக்கு வருது, இதனால் நமக்கு என்ன பயன்ன்றது இப்படி தான் ஃபீல்டுலேருந்து நிறைய வரும். ஆமாம், நம்ம நினைக்கிறோம் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு சுரக்காய் கொடுத்தா போதுமா, அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா போதுமா. ஆனால் ஃபீல்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வந்து உற்பத்தி பண்ணி எப்படி விவசாயிகள் கொண்டுட்டு வரான்றது நேச்சுரலாக நம்ம பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சுரக்காயுடைய தன்மையை பற்றி உடலுடைய நீர், உடலுடைய வெயிட்டுகளை குறைக்கிறது, உடலுடைய கழிவுகளை வெளியேற்றத்துக்கு இது வந்து அற்புதமானது சுரக்காய் சாப்பிடணும். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுரக்காய் ஜூஸ் போட்டிருப்போம், சுரக்காய் பொரியல் போட்டிருப்போம். இப்போ இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு சுரக்காய் எப்படிலாம் வருது, எந்தெந்த வடிவத்தில் வருதுன்றதை வந்து தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் சந்திப்போம். சுரக்காயுடைய தன்மைகள் எப்படி இருக்குது, இது எப்படி காய் காய்க்குது, செடி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி இன்றைக்கி வந்து வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துங்க. நம்ம அடுத்தது வந்து அகத்தி இலையும் அகத்தி எப்படி பயிர் பண்ணியிருக்கிறாங்க, அது எப்படிலாம் இருக்குதுன்றதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். பாருங்கள், தென்னை மரமெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அக்ரிகல்ச்சர்னா இப்படி இருக்கணும். நம்ம வில்லேஜ் புறத்தில் வந்து அனுபவிக்கிறது பார்த்தீங்கன்னா இயற்கையின் காற்றுகள், இயற்கையின் சூழ்நிலையை வந்து நம்ம வில்லேஜில் நிறைய நம்ம பார்க்குறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த காய் எடுத்துக்க, சுரக்காய் அதை ஜூன் பண்ணிங்க.
எடுத்துட்டேன். அது பெருசாக ஒன்று எடுத்துருக்கேன்.
ம் ரெண்டு மெத்தட் சொல்கிறேங்க. இப்போ இந்த கீரை வந்து நல்லா மிக்சியில் அடித்து சாறு எடுத்து தேன் கலந்து டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடல் அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகும். கொஞ்சோண்டு எடுத்து நல்லா கசக்கி இந்த சாறு எடுத்து தேன் கலந்து வெறும் இதாவே அப்படியே எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? கீரையாகவும் எடுத்துக்கலாம். இந்த மூணு மெத்தேடில் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அகத்தியை பொறுத்த அளவுக்கு வாரத்தில் ஒரு முறைனாச்சு அகத்திக்கீரையை நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு முறை எந்த கீரை எடுக்கிறீங்களோ இல்லையோ அகத்திக்கீரை வாரம் ஒரு முறை பயன்படுத்தணும். பறிச்சாச்சுங்க, நம்ம வீட்டில் போய் இதை வந்து பொரியல் பண்ணி நம்ம அகத்திக்கீரையை நம்ம பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து குறைவாக இருந்தால் போதும், இவ்வளோ இருந்தால் போதும். நம்மளுடைய நண்பர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிறுகீரை எப்படியெல்லாம் நம்ம பயிர் பண்ணுறாங்க, நமக்கு எப்படிலாம் மார்க்கெட்டுக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிற இடத்துல என்னென்ன இருக்குதோ நம்ம வீடியோவில் எல்லாமே நம்ம கலந்து போடணுன்றது தான். கீரையுடைய தன்மைகள் எப்படி இருக்குது, கீரை எப்படி பயிர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கீரை எப்படி ஒரு ஓரமாக இருந்து அறுத்துட்டு வர்றாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக தான் நம்ம வந்து இதுக்காக தனியாக வர கிடையாது. இன்றைக்கி வந்து சிறுகீரை எப்படி, இந்த உடைய கீரைகள்லாம் எப்படி இருக்குது, இது பொரியல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த போண்டாவில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னாலும் சரி, சிறுகீரை சுத்தமாக இருக்கும். இந்த கீரையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த விருத்தி. நம்ம சிறுகீரையை பொறுத்த அளவுக்கு ரத்த விருத்தி இருக்கிறதா சிறுகீரை. சிறுகீரை இது வந்து பூ பூக்கிறதுக்கு முன்னே இதை வந்து அறுத்துட்டு வந்தது தான் ஒரு சிறப்பான விஷயம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மருந்து அடிக்காத பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு agriculture விவசாயம் நடந்துட்டு இருக்குது. இப்போ அது இப்போ இது கொஞ்சம் பெருசானதே அறுத்துருவாங்க. இப்போ அறுத்த இடமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகிற இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் அந்த அறுத்துட்டு வந்து மார்க்கெட்டில் வந்து சாயங்காலமாக அறுத்துருவாங்க. அறுத்துட்டு தண்ணி தெளித்து வச்சுட்டாங்கன்னா காலையில் நேரத்தில் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கெல்லாம் மார்க்கெட்டுக்கு வந்துடும். மார்க்கெட்டுக்கு வந்த பின்னால் தான் நம்ம அங்கேருந்து ரெண்டாவது விற்பனையாளர் இருந்தால் நம்ம கீரை வாங்கிட்டு இருந்தோம். அப்போ டபுள் ரேட் ஆயிடுது. இவங்க கிட்ட இருந்து அவங்க வாங்குறது, அவங்க கிட்ட இருந்து நாம வாங்கும் போது கைக்கு ரெண்டு ரெண்டும் வரும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கத்தை கீரை பத்து ரூபாய்க்கு வரும். ஆனால் agriculture இவங்களுக்கு விவசாயத்திற்கு இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. விற்பனை பண்ணுற அளவுக்கு வந்து தயார் பண்ணி கொண்டுட்டு போய் விற்கிறவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அங்கேருந்து வாங்கி வச்சு விற்கிறவங்களுக்கு தான் வந்து லாபத்தன்மையோடு, அதே மாதிரி நாம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு தான் வந்து அதிக வந்து காசாக போகுது. இப்படி தான் வந்து விவசாயத்தில் இப்படி தான் இருக்குது. பார்த்துங்க கீரைனா எப்படி இருக்குது, எப்படிலாம் வளர்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, எங்கேருந்தெல்லாம் நமக்கு வந்து சேருது மார்க்கெட்டுக்கு, அதனால் ஏன் வந்து விலை அதிகமாக இருக்குன்றதை பற்றி தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். விலை விளவா பத்து ரூபாயா இருபது ரூபாயன்றா. ஆனால் இதை உற்பத்தி பண்ணி கொண்டு வரதுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு சின்ன சின்ன வயல் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து சிறுகீரைன்னு சொல்லுவோம். இதை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு அற்புதமான ஒரு விஷயம். இது வந்து போண்டா வடைகளுக்கு வந்து நிறைய வந்து கடைகளில் வந்து பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இது எப்படி கீரையெல்லாம் போட்டு களை எடுக்கிறதுக்கு பாருங்கள் எப்படி வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. அக்ரிகல்ச்சரில் களை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம வந்து களை எடுத்து இதில் வந்து சரி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து மம்முட்டி மாதிரி இது ஒரு கொத்து. சரிங்களா? இந்த மாதிரி களை எடுக்கிறதுக்கு நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி களை எடுக்கிறதுக்காக இந்த கொத்து வச்சுருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிறுகீரையை கொஞ்சம் விட்டுருக்குறாங்க. செங்கீரை எப்படி விட்டுருக்குறாங்கன்றதை பற்றி பாருங்கள். இதோடைய தன்மை எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ தான் வந்து முளைச்சி வந்துட்டு இருக்குது பாருங்கள். செங்கீரை இதே இது மார்க்கெட்டுக்கு இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.